அந்த வண்டி ஆம்புலன்ஸை விடு. இனி இங்க பஸ் இங்க வேன் விட வேண்டாம். காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள், வேனை அந்த மீன் மார்க்கெட் பக்கத்தில் இறக்கி விட்டுட்டு அப்படி அங்கே போக சொல்லுங்க. இனி இங்க ஆம்புலன்ஸையும் விட வேண்டாம், வேறு வழியில் மாற்றி விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ரோடெல்லாம் சேர் போட்டாச்சு, இருக்கைகள் போடப்பட்டு விட்டது. இனி ஆம்புலன்ஸையும் மாற்றிவிட்டு அத்தனை வாகனங்களையும் மாற்றி விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்ப இருக்கக்கூடிய அந்த வண்டிகள்லாம் போயிருங்க. அங்க வரக்கூடிய ஐயா அந்த வண்டியை திருப்பி விட்டுரு, அல்லைன்னா அங்க வர சொல்லிடு, வர சொல்லு, வர சொல்லு, அனுப்பி விட்டுரு. காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள், சாலையில் இருக்கைகள் போட்டு அத்தனை பேரும் இருக்கிறார்கள். ஆம்புலன்ஸாக இருந்தாலும் தயவு செய்து ஆம்புலன்ஸை கிறிஸ்டோபர் பேருந்து நிலையம் வழியாக அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, இனி நம்முடைய கழக தோழர்கள் பொதுமக்களை அழைத்து வருகின்ற வாகனங்களையும் திருப்பி விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இருசக்கர வாகனங்களையும் தயவு செய்து இனி அங்கேயே நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சரி, அந்த ஒரு வேன் மட்டும் ஐயா துணை போட்டிருக்கக்கூடிய வேன் அதை அனுப்பி விட்டுருங்க.
இதே போல்தான் 2016 சட்டமன்ற தேர்தல்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.